உங்களோட இந்த மாசம் முழுவதும் கர்த்தர் நடக்கணும்னு விரும்புறீங்களா? உங்களோட இந்த மாசம் முழுவதும் என்ன தனியா ஆண்டவர் விட்டுறக்கூடாதுன்னு விரும்புறீங்களா? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு காரியத்திலையும் இது கர்த்தருக்கு பிரியம் தானா, இது கர்த்தருக்கு பிரியம் தானா, இது என் தேவன் விரும்புகிறது தானா, இது என் ஆண்டவர் செய்ய நான் செஞ்சா அவருக்கு பிடிக்குமா? Praise the Lord. அல்லேலூயா. இப்படி நான் பேசினா என் ஆண்டவருக்கு பிடிக்குமா? இப்படி நான் சொன்னா அவர் மகிமைப்படுவாரா? இப்படி நான் பார்த்தா அவருக்கு மகிழ்ச்சியா இருக்குமா? இப்படி நான் நடந்தா அவர் உண்மையாவே கொண்டாடுவாரா? அப்படி உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த மாதம் முழுவதும் நீங்க சிந்தித்து கொள்ள பழகுனீங்கன்னா தேவனோடு நடக்கிற நடக்கையானது ஏனோக்கை போன்ற நடக்கையாக, கிறிஸ்துவை போன்ற நடக்கையாக, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆசை, ஒவ்வொரு நாளும் நான் அவரோட நடக்கணும், என்னை விட்டு அவர் விலகவே கூடாது. சும்மா வசனம் சொல்லுவாங்க, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை விட்டு கைவிட மாட்டேன்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னு. நீ சாராய கடையில இருந்தேன்னா கர்த்தர் உன்னை விட்டு உன்னை பக்கத்துல வந்து ஊத்தி கொடுக்கிறவர் நினைச்சியோ? விலக மாட்டார், கைவிட மாட்டாருன்னு. ரைசலா இல்லைங்களா பிரதர்? நான் சொல்றது, இவன் கண்ட இடத்துல நிப்பானா, இவன் கண்ட இடத்துல நிப்பானா, இவன் தேவனுக்கு பிரியமான செய்ய மாட்டானா, பாப்பா பாப்பா அப்ப உன்னை ஆண்டவர் கூட வரணுமா? மாமா என்ன நினைச்சுக்கிட்ட நீ? பிரைசலா ஆண்டவருக்கு என்ன ஊத்தி கொடுக்கறதும் கூட்டி கொடுக்கறதுமா வேலை? கொளுத்தி போடணும் மண்டையில. பிரைசலா நீ சரியான இடத்துல நில்லு, நீ சரியானதை செய்ய. உன் கூட கர்த்தர் இல்லைன்னா என்னன்னு கேளு. விலகிட்டோம், பாதை விலகிட்டோம், கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோம், ஓகே, உடனே ஆண்டவர்ட்ட வந்து மன்னிப்பு கேளு. விலகாத பரிசுத்தவான் ஒருத்தனும் இல்லை. ஆனா அவன் அவன் விலகலையா, இவன் விலகலையா, அப்படியா இப்படியா பேசிட்டாலே, ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்யலை, நான் கொஞ்சம் என்ன உறவு துண்டிக்கப்பட்டுருச்சு. தகப்பன்ட்ட ஓடி வந்து மன்னிப்பு கேட்ட அந்த இளைய குமாரனை போல ஓடி வர வேணாமா? பிரைசலா வஸ்திரம் இல்லாம போச்சுப்பா, ஒண்ணும் இல்லாம போயிட்டேன்ப்பா, ஐயோ சோறு இல்ல. பிரைசலா அல்லேலூயா. ஓடி வர வேணாமா தகப்பன்? அதை விட்டுட்டு நின்னுட்டு. பிரைசலா தகப்பனோடு உள்ள உறவை முறித்து கொள்ள வேண்டாம். அவருக்கு பிரியமானதை செஞ்சீங்கன்னா பிரைசலா அல்லேலூயா, எப்போதும் அவரோடு இருப்பீர்கள்.